Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நள்ளிரவில் பாஜக நிர்வாகி வீட்டின் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த காரை இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி எரித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. உரிய ஆதாரங்களுடன் புகார் அளித்தும் போலீசார் இருபத்தைந்து நாட்களாக குற்றவாளிகளை பிடிக்காமல் மெத்தனமாக இருப்பதாக பாஜக நிர்வாகி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், விவரங்கள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நள்ளிரவில் பாஜக நிர்வாகியின் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை பெட்ரோல் ஊற்றி எரித்த மர்ம நபர்கள் குறித்து சிசிடிவி காட்சிகளுடன் புகார் அளித்தும் இதுவரை போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாஜக நிர்வாகி குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மதுரை மாவட்டம் எழுமலை அருகே உள்ள பாப்பிநாயக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தர்மராஜா. இவர் பேரையூர் மற்றும் திருமங்கலத்துல ஆட்டோ கன்சல்டிங் தொழில் செய்து வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் பாஜக கட்சியில விவசாய அணி மாநில செயற்குழு உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகிறார். கடந்த பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது வீட்டில் இரவில் குடும்பத்தோடு அவர் தூங்கி கொண்டிருந்த போது வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் அவர் மர்ம நபர்கள், அதாவது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் காரை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து விட்டு சென்றனர். சத்தம் கேட்டு எழுந்து பார்த்த போது வீடு காரில் எரிந்து கொண்டிருந்தது. உடனடியாக தீயணைத்து விட்டு அவர் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து அந்த ஆய்வு செய்ததில் தான் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் பெட்ரோலை ஊற்றி கொளுத்தியது தெரிய வந்தது. இந்த ஆதாரத்தோட அவர் வந்து உடனடியாக புகார் அளித்திருக்கிறார். ராமநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில புகார் அளித்து இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் தர்மராஜ் வந்து தர்மராஜ் மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் சிபிசிஐடி அலுவலகத்திலையும் ஆன்லைனிலும் பதிவு தபாலியுமாக அவர் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஆதங்கத்தோடு அவர் கூறி வரக்கூடிய நிலையில பாஜக நிர்வாகி காரை பெட்ரோல் ஊற்றி எரித்த சம்பவத்துல இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்காக இருப்பதாக அவர் கூறுவது மட்டுமல்லாமல் சமூக ஆர்வலர்களும் தற்போது கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.